ஓம் சாந்தி. நாம் உண்மையான கண்டத்திற்கு எஜமானன் ஆகின்ற ஆத்மா. நாம் பிரயோகி ஆத்மா. நாம் விக்ன விநாசக ஆத்மா. நாம் சூத்திரரிலிருந்து பிராமணர் ஆகும்போதுதான் தேவதையாக முடியும். இந்த பழைய உலகம் முடிந்து போய் புதிய உலகம் ஸ்தாபனை ஆகிவிட வேண்டும் என்பது நம்முடைய சுபபாவனையாகும். நாம் நமக்காக நம்முடைய தெய்வீக ராஜ்யத்தை மீண்டும் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். ஏனெனில் நாம் பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள் ஆவோம். இப்பொழுது நாம் சம்பிரதாயத்தினராக ஆகியிருக்கின்றோம். இப்பொழுது நாம் அனைவரும் முயற்சியாளர்களாக இருக்கின்றோம். யார் பிராமணர் ஆவார்களோ அவர்களே தேவதை ஆகிவிடுகிறார்கள். நாம் இப்பொழுது பிராமணர்களாவோம். முதலில் நாம் சூத்திரர்களாக தாழ்ந்து இருந்தோம். இப்பொழுது பிராமணராகிய குடிமையாகி இருக்கின்றோம். பின்னர் நாம் தேவதை ஆகிவிடுவோம். எப்பொழுதெல்லாம் பாரதத்திற்கு நிந்தை ஏற்படுகின்றதோ அப்பொழுதுதான் தந்தை வருகின்றார். தந்தை வருவதும் பாரதத்தில்தான். பாரதம்தான் அவிநாசி கண்டமாகும். தந்தையும் அவிநாசி ஆவார்.
அவர் ஒரு பொழுதும் பிறப்பிறப்பில் வருவது கிடையாது. ஆத்மாதான் இந்த சரீரத்தின் மூலமாக நல்லது மற்றும் தீய செயல்களை செய்கின்றது. ஒரு சரீரத்தை விட்டு பின் மற்றொன்றை எடுக்கின்றது மற்றும் வினை பயனை அனுபவம் செய்கின்றது. நாம் இப்பொழுது தேவதைகளை விடவும் உயர்ந்தவர்கள் ஆவோம். ஏனெனில் நாம் இப்போது தந்தையின் கூட இருக்கின்றோம். தந்தை குழந்தைகளின் கீழ்ப்படிதலுள்ள சேவகனாக இருக்கின்றார். நாம் சிவ தந்தையின் குழந்தையாக ஆகிவிடும் பொழுது PK என்று அழைக்கப்படுகின்றோம். ஞானமழை பொழிந்து கொண்டிருக்கும் இந்த இடம்தான் இந்திர சபையாகும். இது உண்மையிலும் உண்மையான இந்திரபிரஸ்தமாகும். இப்பொழுது நாம் பதித்த நிலையிலிருந்து பாவனமாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் இப்போது இங்கே தங்க புத்தியாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். தந்தை நம்மை தேவதையாக கல் புத்தியிலிருந்து தங்க புத்தியாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். இப்போது தந்தை வந்து ஞானமழை பொழிகின்றார். நாம் தான் யோக பலத்தினால் தேவதையாகின்றோம். தந்தையோ சேவகனாகின்றார். அவர் சேவை செய்து படிப்பிக்கிறார். ஒரே ஒரு சத்குரு சதா பவித்திரமாக இருக்கின்றார். தேவதைகளாக நாம் தான் ஆகின்றோம். நமக்கு தான் ஆரம்பம் முதல் கடைசி வரையும் பாகம் இருக்கின்றது.
இது சத்தியநாராயணரின் கதையாகும். உண்மையான கண்டத்தை தந்தை அமைக்கின்றார். இதுவோ ஒரே ஒரு முறை படிக்கும் படிப்பாகும். நாம் நல்ல முறையில் புரிந்திருப்பதால் மாலையின் மணியாக ஆகின்றோம். இப்பொழுது நம்முடைய மலர்களின் தோட்டம் உருவாகிக் கொண்டிருக்கின்றது. நாம் இப்போது காமத்தை வெல்வதால் உலகத்தை வென்றவராக ஆகின்றோம். நாம் இப்போது அசுரரிலிருந்து தேவதையாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நம்மை அவ்வாறு ஆக்குபவர் எல்லையற்ற தந்தையாவார். இப்போது துக்கதாமமாக ஆகிவிட்டதால் மீண்டும் தந்தை நம்மை சுகதாமத்திற்கு அழைத்து செல்கின்றார். இப்பொழுது பரமபிதா பரமாத்மா அனைவருக்கும் சத்கதி அளித்துக் கொண்டிருக்கின்றார். எப்படி இயற்கையின் ஒளி விஞ்ஞானத்தின் பலவிதமான பிரயோகங்களை நடைமுறையில் செய்து காட்டுகிறதோ, அப்படி ஆத்மாக்களான நாம் பரமாத்ம ஒளி, ஆத்மீக ஒளி மற்றும் கூட கூடவே ஸ்திதியின் ஒளியின் மூலம் ஞான யோகத்தின் சக்திகளை பிரயோகம் செய்கின்றோம். ஸ்திதி மற்றும் சொரூபம் டபுள் லைட்டாக இருப்பதால் பிரயோகத்தின் வெற்றி மிக எளிதாக நமக்கு கிடைத்து விடுகின்றது. நாம் ஒவ்வொருவரும் நமக்காக பிரயோகத்தில் ஈடுபடுவதால் பிரயோகசாலி ஆத்மாக்களின் சக்திசாலி குழுவாக உருவாகி விடுகின்றோம். மலர்களின் தோட்டத்திற்கு செல்வதற்காக உள்ளுக்குள் இருக்கும் காமம், கோபத்தின் முட்களை நாம் நீக்கிவிடுகின்றோம்.
உண்மையான கண்டத்திற்கு எஜமானன் ஆவதற்காக சத்திய நாராயணரின் உண்மையான கதையை கேட்கின்றோம் மற்றும் கூறுகின்றோம். இந்த பொய்யான கண்டத்திலிருந்து ஒதுங்கி விடுகின்றோம். ஒளியின் ஆதாரத்தில் ஞானம் யோகத்தின் சக்திகளின் பிரயோகம் செய்யக்கூடிய பிரயோகசாலி ஆத்மா நாம். தடைகளின் அம்சம் மற்றும் வம்சத்தை அழித்துவிடும் விக்ன விநாசக ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.